வணக்கம். முட்டைகோஸ் கூட முட்டையை சேர்த்த காம்பினேஷனில் நீங்கள் இதுவரையிலையும் சமைச்சு சாப்பிட்டதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாதி முட்டைகோஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இதை முடிஞ்ச அளவு நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. அதில் வந்து அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு வந்து கலந்துக்கலாம். இது வந்து நல்லா பொரிஞ்சு வரும்போது 2 கொத்து அளவில் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்ந்து பொரிஞ்சு வரட்டும். இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கிறோம். கூடவே எரிப்புக்கு ஒரு பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இது வதங்கி வரும்போது இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைகோஸை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு முட்டைகோஸ் வேகிற அளவுக்கு தண்ணீர் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா முட்டைகோஸ் வந்து நல்லா வெந்துடும். முட்டைகோஸ் வந்து தண்ணி வற்றி இந்த மாதிரி வெந்து வரும்போது இப்போ நம்ம தேவையான மசாலா பொருட்களை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு பெருசாக எந்த மசாலாவுமே தேவையில்லை. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஜீரக பொடி வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டைமில் தண்ணி எல்லாமே சுத்தமாக வற்றி போயிடும். இந்த டைமில் வந்து நம்ம தேவையான அளவு தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கலாம். நான் பாதி முட்டைக்கோஸுக்கு வந்து ஒரு கை அளவு தேங்காய் பூ வந்து திருவி சேர்த்துருக்கிறேன். தேங்காவை போட்டு மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தேங்காவோட வாசனை வெளியே வரும். எல்லா பொரியலுக்குமே அந்த தேங்காவோட வாசனை வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. தேங்காவோட வாசனை வந்ததுக்கு அப்புறமா நம்ம 2 முட்டை வந்து அடித்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முட்டை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 4 முட்டை வரைக்கும் அடித்து சேர்த்துக்கோங்க. முட்டையை தனியாக லைட்டாக அப்படியே வதக்கிட்டு அந்த பொரியல் கூடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வரட்டிக்கோங்க. பொதுவாக இந்த முட்டைக்கோஸ் கூட்டுக்கு வந்து முட்டை சேர்க்கும்போது அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி யாராவது ட்ரை பண்ணியிருக்கிறீங்க அந்த மாதிரி அப்படின்னா கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எப்போவுமே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் நீங்கள் சமையல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.